எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க. இது ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தான். இதை வந்து தாளிச்ச கொழுக்கட்டைன்னு சொல்லலாம், கார கொழுக்கட்டைன்னு சொல்லலாம், அதே மாதிரி கார காயின் கொழுக்கட்டைன்னு சொல்லலாங்க. இந்த கொழுக்கட்டை ரெசிபிக்கு வந்து அரிசி மாவில் தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ அரிசி மாவு வந்து நம்ம அடுப்பில் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ அதனால் நான் கடாய் நல்லா ஹீட் பண்ணி அதில் வந்து ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசி மாவுக்கு வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் நெய் சேர்த்து அது நல்லா கொதித்து கொஞ்சம் கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசி மாவை அதில் சேர்த்துடலாம். அரிசி மாவு அதில் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா நீங்கள் வந்து கை விடாமல் கிண்டிடணும். கட்டி இல்லாமல் நீங்கள் கிண்டும் போது உங்களுக்கு வந்து அது நல்லா வந்து ஒன்று போல் மாவு நல்லா வெந்து வரும். நீங்கள் வேணும்னா டேரெக்டாக கூட அரிசி மாவில் வெந்நி சூடு பண்ணி கூட நீங்கள் ஊற்றி பிசையலாம். ஆனால் இந்த மாதிரி அடுப்பில் போட்டு நம்ம வந்து நல்லா கிண்டும் போது உங்களுக்கு கொழுக்கட்டை வந்து நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஆறுனாலுமே வந்து உங்களுக்கு அது கல் மாதிரி ஆகாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து அடுப்பில் போட்டு நல்லா இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சில அரிசி மாவுக்கு ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணிங்கிற மாதிரியே போகும். அப்படி தண்ணி கொஞ்சம் கூட இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கூட கொஞ்சம் நேரம் போட்டு கிண்டுனீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி ஆகிடும். ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி நீங்கள் சப்பாத்தி மாவு மாதிரி அதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சூடாக இருக்கும். ஸோ சூடு ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு பாருங்கள், கையில் ஒட்டாமல் சப்பாத்தி மாவு பதத்துக்கு உங்களுக்கு வரணும். இப்போ வந்து உங்களுக்கு கையில் ஒரு வேளை லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணி தொட்டுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொழுக்கட்டைகளாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை கொழுக்கட்டையாக கூட உருட்டி நீங்கள் அம்மனி கொழுக்கட்டை செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட உருட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி லைட்டாக ஒரு அம்முக்கு நடுவில் சென்டரில் அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது பார்க்குறதுக்கு காயின் மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ அதனால தான் வந்து காயின் கொழுக்கட்டைன்னு பசங்க சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா உருண்டைகளும் உருட்டிட்டு நீங்கள் வந்து குக்கரை வந்து இட்லி குக்கர் வந்து அடுப்பில் வச்சுட்டு அதில் இதை வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நீங்கள் அப்படியே விட்டீங்க அப்படின்னா டக்குன்னு உங்களுக்கு வெந்துடும். இது சின்ன சின்ன சைஸாக இருக்கிறதுனால மினிமம் 10 நிமிஷமே போதும். 10 நிமிஷத்தில் உங்களுக்கு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். ஸோ இது வெந்துருச்சா இல்லையான்னு பார்க்கலாம். பாருங்கள், உங்களுக்கு மாவு வந்து எந்த இடத்துலையுமே ஒட்டாமல் நல்லா தனித்தனியாக நிற்கிது பார்த்தீங்களா? ஸோ அதனால் இது வந்து நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நீங்கள் வந்து தாளிப்பு கொடுத்துர்லாம். இதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு, அப்புறம் கொஞ்சமாக வந்து சீரகமும் சேர்த்துக்கலாம். ஈவினிங் டைமில் நைட் டைம்லலாம் செய்கிறப்போ சிலருக்கு வந்து இந்த மிளகா வத்தல்லாம் போட்டால் கொஞ்சம் நெஞ்சு எரியிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த டைஜஷன் இஷ்யூ இருக்காது. ஸோ கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்துட்டு ஒரு 3-3 வரமிளகா வந்து நான் கிள்ளி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் போட்டு நல்லா வந்து போட்டு வதக்கிடுங்க. இந்த வரமிளகாவில் உள்ள காரம் வந்து கொஞ்சமாக வந்து அந்த எண்ணெயில் இறங்குனா கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ அதனால் அது கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு நீங்கள் வறுத்துட்டு கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவல் நான் ஒரு பாதி சில் தேங்காய் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அந்த தேங்காய் துருவலையும் இதிலேயே ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணும்னா தேங்காய் துருவல் கடைசியாக கூட ஆட் பண்ணலாம். நான் வந்து முதலே வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் வாசனைக்கு சேர்த்துக்கலாம்.
இதில் நீங்கள் உப்பு அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க தேவையில்லை இந்த தாளிப்புக்கு. ஏன்னா நம்ம ஆல்ரெடி கொழுக்கட்டையில் வந்து உப்பு போட்டு தான் நம்ம வந்து அந்த மாவு பிசைஞ்சு வேக வச்சுருக்குறோம். ஸோ இப்போ தேங்காய் போட்டு நல்லா வறுத்துட்டு இப்போ நம்ம வேக வச்ச அந்த கொழுக்கட்டைகளை இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வேணும்னா நீங்கள் இதில் வந்து வெங்காயம் கட் பண்ணி கூட போட்டு தாளித்து வைக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வந்து மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் கொழுக்கட்டையில் ஆட் பண்ணிக்கலாம். அது ஒரு விதமாக டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி கொழுக்கட்டை ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே இட்லி பொடி தூவ போகிறேன். இது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி பொடி வந்து நம்ம வீட்டில் அரைச்ச பொடிங்கும்போது உங்களுக்கு நல்ல வாசனையும் இருக்கும். காரம் நம்ம தகுந்தாப்புல நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இட்லி பொடி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. தேவைப்பட்டால் மல்லியில் தூவி நீங்கள் இறக்கிக்கலாம். அருமையான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் நைட்டு டிஃபனை கூட சிம்பிளாக முடிக்கணும்னா கூட முடிச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக அது ரொம்பவே பிடிக்கும் உங்களுக்கு. சூப்பரான கார காயின் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.